Hi hello, welcome back to our channel Anitha Viji. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க இருக்கோம். என்ன அப்படின்னா, விஜயகாந்த் சாரை பற்றின ஒரு சில விஷயங்களை நான் உங்களோட ஷேர் பண்ண இருக்கேன். விஜயகாந்த் சார் இறந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு இல்லையா? அவரோட நினைவு நாள் வரப்போகுது. அவருடைய நினைவு நாளை முன்னிட்டு நான் இதை ஷேர் பண்ணுறதுல ரொம்ப பெருமைப்படுறேன். ஏன்னா விஜயகாந்த் சார் தான் பார்த்தீங்கன்னா என்னோடய சேனல் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு, என்னோடய சேனல் இந்த அளவுக்கு க்ரோ ஆகிருக்கு அப்படின்னா அவர் தான் வந்து காரணம். அப்படிங்கிறதுனால தான் இந்த ஒரு வீடியோவே வந்து நான் ஷூட் பண்ணுறேன். லாஸ்ட் இயர் போன வருஷம் பிப்ரவரி மந்த்து 7th அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா என்னோடய சேனல் ரீச் ஆச்சு. அது விஜயகாந்த் சாரால் தான். அவரை பற்றின நிறைய ஷார்ட்ஸ் வந்து நான் எடுத்து போட்டிருந்தேன். அதனால் பார்த்தீங்கன்னா என்னோடய சேனலில் ஒரு 3000 சப்ஸ்கிரைபர் மட்டும்தான் அப்போ இருந்தாங்க. ஆனால் சாரோட வீடியோஸை நான் கண்டினியூவாக கொடுக்க ஆரம்பித்த உடனே எங்கேருந்து தான் வந்தாங்கன்னு தெரியல, ஒரு 10,000 பேர்கிட்ட வந்துட்டாங்க. அவ்வளோ பேர் வந்து சாரை விரும்புகிறாங்க, அவரோட பேச்சுக்களுக்கு செவி சாய்க்கிறாங்க, அவர் என்ன சொல்கிறாரோ அதை கேட்டு அந்த நல்வழியில் போகிறாங்க அப்படின்னு நினைக்கும்போது உண்மையிலே ரொம்ப அவரை நினச்சி பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. அப்படிப்பட்ட ஒருத்தரால் நமக்கு இவ்வளோ பேர் நம்மளோட சேனலில் வந்திருக்காங்க அப்படின்னு நினைக்கும்போது இன்னுமே வந்து சொல்ல முடியாத சந்தோஷமாக இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா அவருக்காக நான் என்ன செய்யணும் அப்படின்னு நினைக்கும்போது அவரை பற்றின எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை பேசணும் அப்படிங்கிறது தான் என்னோடய ஆசையாக இருந்தது. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ. அது மட்டும் இல்லாமல் இது உண்மையும் கூட இல்லைங்களா? என்னோடய சேனல் வந்து எங்கேயோ வந்து ஒரு கடுகு மாதிரி இருந்தது. அதை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இப்போ வளர்த்து விட்டுருக்காங்க அப்படின்னா அது கேப்டன் சார் தான். நான் என்ன தான் வந்து கோயில்களுக்கு போயிட்டு எவ்வளோ வேண்டுதல்கள் வச்சாலும், என்னோடய முயற்சிகள் எவ்வளோ போட்டாலும், இந்த முருகப்பெருமான் தான் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் சாரோட வடிவில் வந்து எனக்கு இவ்வளோ பெரிய உதவி செஞ்சிட்ருக்காரு அப்படின்னு நான் சொன்னால் நீங்களாம் நம்புவீங்களா என்னன்னு தெரியல. உண்மையாகவே பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய அதிசயத்தை வந்து நிகழ்த்துறாங்க. அது வந்து என்னால் எப்படி சொல்கிறதுன்னு கூட தெரியல எனக்கு. விஜயகாந்த் சாரால் தான் வந்து என்னோடய சேனல் இந்த அளவுக்கு வளர்ந்து வந்திருக்கு அப்படின்னு நினைக்கும்போது ரொம்ப ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. என்னோடய சேனல் எவ்வளோ விஷயத்த வந்து உள்ளடக்கி இருக்குது, எவ்வளோ விஷயங்களை நான் சொல்லிட்டு வரேன், ஏன் இது வந்து மக்கள் மத்தியில் போய் சேர மாட்டேங்குது அப்படின்னு ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு கோவில்லையும் நான் போய் வேண்டிக்கும் போது அப்போல்லாம் வந்து எனக்கு ஏதாவது ஒரு ஆசீர்வாதம் மாதிரி கிடைக்கும். ஒன்று அங்கே இருக்க பெரியவங்க யாராவது என்னை வாழ்த்துவாங்க, அப்படி இல்லைன்னா சாமிக்கிட்ட இருந்தே பூ வந்து விழுறது, ஏதாவது ஒன்று நடக்கும் இந்த மாதிரியெல்லாம். அப்படி தான் பார்த்தீங்கன்னா நான் திருத்தணிக்கு போயிருக்கும்போது சாமியை நான் பார்க்கும்போது அப்படியே வந்து முருகப்பெருமான் வடிவில் நான் விஜயகாந்த் சாரை தான் பார்த்தேன். இது வந்து எந்த அளவுக்கு நீங்கள் நம்புவீங்கன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா அவரோட வீடியோஸ் தான் வந்து எனக்கு நிறைய ஓடிக்கிட்டே இருந்தது. அப்போ கருவறையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய உருவம் அது வந்து எனக்கு விஜயகாந்த் சார் முகம் வந்து அந்த ஃபேஸ் வந்து தெரிஞ்சது முருகரோட வடிவில். இது வந்து எனக்கு கனவாக வந்தது. நான் உண்மையாகவே வந்து சாமியை பார்க்கும்போதும் வந்து அதை தான் நினச்சி வேண்டுவேன். ஏன்னா எனக்கு அவர் தான் வந்து ரீச் கொடுத்தாரு இல்லையா? அதனால நான் சாமியை கும்பிடும் போதெல்லாம் வந்து விஜயகாந்த் சாரும் எனக்கு நினைவுக்கு வருவார். விஜயகாந்த் சாரோட ஃபேஸை என்னோடய சேனலில் போட்டதுக்கு அப்புறம் தான் என்னோடய சேனல் ரொம்ப நல்லாவே இம்ப்ரூவ் ஆச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் எந்த அளவுக்கு நம்புவீங்க அப்படின்னு தெரியாது. ஆனால் உண்மை அதுதாங்க. விஜயகாந்த் சாரால் தான் எனக்கு ரீச் கிடைச்சது அப்படின்னு தெரிஞ்ச பிறகு விஜயகாந்த் சாரோட கோவிலுக்கு நான் வந்து போயிருந்தேன். அவரோட டெத்துக்கே பார்த்திங்கன்னா நான் ரொம்ப அழுதுட்டேன். ஏன்னா அவரோட டெத்து வந்து ஏன்னா அவரோட படங்கள்லாம் எனக்கு அவ்வளோ பிடிக்கும். விஜயகாந்த் சாரோட படங்கள் எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்கும் இல்லையா? அதனால் அவர் இறந்துட்டாருன்ன உடனே உண்மையிலே வந்து நான் ரொம்ப அழுதுட்டேன். டிவியில் பார்த்து பார்த்து அழுதுட்டு அதில் தான் வந்து காமிச்ச சில விஷயங்களெல்லாம் எடுத்து எடுத்து நான் என்னோடய சேனலில் போட்டுட்டேன். அதனால் பார்த்திங்கன்னா அது ரீயூஸ்டு கண்டென்ட்னு வந்ததுனால இப்போதைக்கு என்னோடய சேனலில் அந்த வீடியோலாம் இருக்காது. ஏன்னா எனக்கு அப்போ ஒரு சில டெக்னிக்ஸ்லாம் தெரியாததுனால நான் என்ன பண்ணேன் அப்படின்னா அந்த வீடியோஸ் மட்டும் எடுத்து போட்டேன் பாருங்கள், அது மட்டுமே ரிமூவ் பண்ணியிருந்தா கூட போதும். ஆனால் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா கூகுள்லேருந்து சர்ச் பண்ணி அவரோட ஃபோட்டோஸ்லாம் எடுத்து அதுக்கு சூப்பர் சூப்பரான சாங்ஸ் எல்லாம் வச்சு அழகாக எடிட் பண்ணி கொடுத்துருந்தேன். அதெல்லாம் வந்து நான் தெரியாமல் டெலீட் பண்ணிட்டேன். ஆனால் அதெல்லாம் வந்து அந்தளவுக்கு சேனலை அஃபெக்ட் பண்ணாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு எந்த ஒரு காப்பிரைட் ஸ்ட்ரைக்கோ கிளைமோ வராது அப்படின்னு இப்போ தான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால் நான் என்ன செஞ்சேன் தப்பு அப்படின்னா அது எல்லாத்தையுமே வந்து டெலீட் பண்ணிட்டேன். அதனால் இப்போ சாரோட வீடியோஸ் வந்து அந்தளவுக்கு இருக்காது, பட் அங்கங்கே ஒன்று ஒன்று இருக்கும். அதுதான் பார்த்திங்கன்னா என்னோடய சேனலுக்கே உயிர் கொடுத்துட்டு வருது அப்படின்னு சொல்லலாம். இப்போ கூட பார்த்திங்கன்னா ரீசெண்டாக நான் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன், அவரோட ஃபோட்டோஸ் எடுத்து வச்சு. அந்த ஒரு ஷார்ட்ஸ் பார்த்திங்கன்னா சுமார் 400 லைக்ஸை தாண்டி போயிட்டுருக்கு. எனக்கெலாம் பார்த்திங்கன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லைங்களா? என்னோடய சின்ன சேனலுக்கெலாம் பார்த்திங்கன்னா 400 லைக்ஸ் கிடைக்குது ஒரு 2-3 நாளில் அப்படின்னா எனக்கு அது பெரிய விஷயம் தானே. அது வந்து சாரோட ஃபோட்டோ போட்டதுக்கே எனக்கு அந்த மாதிரி ஒரு இது என்னோடய சேனலுக்கு உயிர் கொடுத்துட்டு வர மாதிரி இருக்குது. சரிங்களா?
ஓகேங்க, இது எல்லாத்துக்குமே காரணம் விஜயகாந்த் சாரோட மனைவியாகிய பிரேமலதா மேமோட பிளஸ்ஸிங்கும் அப்படின்னு சொல்லுவேன். சாரால் தான் வந்து இந்த சேனல் ரீச் ஆச்சு அப்படிங்கிறதுனால நான் அவரோட கோவிலுக்கு போயிட்டு பிரேமலதா மேம் கிட்ட பிளஸ்ஸிங்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் அந்த முருகப்பெருமானோட அருளால் இவங்க வழியாக என்னோடய சேனலில் ஒரு நல்ல விஷயம் நடந்துகிட்ருக்கு அப்படின்னு நினைக்கும்போது இது வந்து சொல்லவே முடியாத ஒரு சந்தோஷம் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்க, இதுதான் வந்து நான் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சார் இல்லை அப்படின்னு மனசுக்கு வந்து எவ்வளோ வருத்தமாக இருந்தாலும் ஒரு வருஷம் என்னங்க, இன்னும் எத்தனை வருஷம் போனாலும் அவர் சொல்லி விட்டுட்டு போன நல்ல விஷயங்கள் இதெல்லாம் பார்க்கும்போது எத்தனை வருஷம் போனால் என்னங்க, அவர் உயிர் வாழ்ந்துட்டு தான் இருப்பார் நம்மளோட. ஏன்னா அவரோட புகழ் அந்த மாதிரி விண்ணையும் பிளந்து நின்ற புகழ் அது. அவரோட இறப்பை கண்டு மக்கள்லாம் போட்ட அந்த ஒரு சத்தம் இருக்குது இல்லையா, அவங்கெல்லாம் கதறி அழுதது இந்த விண்ணையே பிளந்திருக்கும் அந்த மாதிரியான ஒரு சத்தம். அப்படி ஒரு சார் மேலே எல்லாருக்கும் ஒரு பற்று, சரிங்களா? ஸோ அதனால் அவருக்கு இது முதல் வருடமாக, இது வந்து அவரோட முதல் வருட நினைவு நாளாக இருந்தாலும் இன்னும் எத்தனை வருடங்கள் நினைவு நாட்கள் வந்தாலுமே அவர் எல்லார் மனசுலேயும் எப்பொழுதும் நீங்காத நிலைச்சி இடம் பிடிச்சிருப்பார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என்னோட மனசில் என்னோட சேனலில் சார் எப்போவுமே இருப்பார். இது வந்து இந்த சேனலை நான் ரன் பண்ணுற வரைக்கும் மட்டும் இல்லாமல் இது வந்து எதிர்காலத்தில் என் பிள்ளைகள்கிட்ட கொடுத்தாலுமே கூட அவங்கக்கிட்டேயும் நான் சொல்லுவேன், அப்பப்போ வந்து விஜயகாந்த் சாரோட சாங்ஸ் எடுத்து ஷார்ட்ஸ் போடுங்க, அப்பப்போ அவரை பற்றி பேசுங்க, அவர் செஞ்ச நல்ல விஷயங்களை நீங்கள் செய்யுங்க அப்படின்னு என் பிள்ளைங்களுக்கு நான் சொல்லி கொடுத்து இப்படி தான் என்னோடய சேனலை நான் கொண்டு போவேன். இது வந்து இதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லைங்க. ஓகேங்க, நான் சாரை பற்றி சொல்லணும்னு நினச்ச எல்லா விஷயங்களையும் உங்களோட ஷேர் பண்ணிட்டேன். இன்றைக்கி Anitha Viji அப்படிங்கிற அந்த ஒரு பிராண்ட் நேம் எல்லாருக்கும் தெரிய வருது அப்படின்னா அதுக்கு முழு முதல் காரணம் விஜயகாந்த் சார் தான். முருகப்பெருமானோட அருளால் எனக்கு கிடைச்ச ஒரு வரம் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்க, இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான ரெகுலர் வீடியோஸை நம்மளோட சேனலில் நீங்கள் பார்க்க விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நம்மளோட சேனல் அனிதா விஜயா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான ரெகுலர் வீடியோஸ் உங்களை தேடி நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். டாடா.